அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த போதிலும் ஞானமும் கல்வியும் நயத்தலரிது. அப்போ இந்த ஞானம் கல்வி இந்த ரெண்டும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்முடைய குருநாதர் மாதிரி நமக்கு குரு பகவான் வேணும். ஜோதிட சாஸ்திரத்துல நீங்க சாதாரணமா பார்ப்பீங்க, தாத்தாலாம் எடுத்த உடனே ஒருத்தவங்க ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு குரு பகவான்லேருந்து தான் பலன் சொல்லவே ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையும் நம்ம வந்து இப்போ நம்முடைய குரு இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வணங்கிட்டு நம்ம வாழ்க்கையும் தொடங்குறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடம் அதாவது சகுனங்கள் உண்மையா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா சகுனங்கள் பற்றி பெரிய பெரிய தரவுகள் எல்லாமே கம்பராமாயணம், அதுக்கடுத்து மகாபாரதம் எல்லாத்துலேயுமே சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கால பிரகாசிகை அப்படின்னு ஒரு சம்ஸ்கிருத நூல், அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய புத்தகங்கள்ல அது சொல்லப்பட்டிருக்கு. வால் நீண்ட கரிக்குருவி வலமிருந்து இடம் போனால் கால்நடையாய் போனவனும் கனக தண்டிகை ஏறுவானே. அதாவது கருவாட்டு வாலின்னு சொல்லுவாங்க, ரெட்டவால் குருவி. நாம் ஒரு செயலுக்காக நாம் போயின்னு இருக்கோம். அப்போ வந்து அந்த கருவாட்டு வாலிங்கிற அந்த கருங்குருவி நம்முடைய வலது பக்கத்திலிருந்து இடது பக்கமாக போனால் நாம் எந்த வேலைக்காக போகிறோமோ அந்த வேலை நிச்சயமாக வெற்றி அடையும். அதான் கால்நடையாக போனவன் கூட தங்கத்தேரிலே ஏறி வரக்கூடிய அளவுக்கு யோகத்தை அது கொடுக்கும்னு அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த சகுனங்கள் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சது. நாம தான் அதை வந்து தொடர்பு படுத்தி பார்க்காம இருக்கிறோம். அதை தொடர்பு படுத்தணும்னா தெரியும். இப்போ சாதாரணமாக பாருங்க, நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், ஒரு கார்பரேஷன் லாரி குப்பை லாரி போகுது அப்படின்னு சொன்னால் இப்போ சனி ஓரை ஓடின்னு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து ஒரு ஸ்கூலை நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ புதனுடைய ஆதிக்கத்தில் நாம் இருக்கோம்னு அர்த்தம். அப்போது இந்த ஜோதிடத்தால தான் இது வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து பின்னி பிணையப்பட்டிருக்கே தவிர, அதாவது நம்முடைய அந்த நவகிரகங்கள் தான் நம்மளை வந்து ஆட்சி செய்து. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சுக்கிரவாரம், வெள்ளிக்கிழமை, இப்போ ஓடின்னு இருக்கிறது சுக்கிரன் ஓரை. சுக்கிரன் வந்து பெண் தெய்வங்களுக்கு உரிய கிரகம். அதனால தான் குருஜி என்ன சொன்னாரு, நான் ராஜ மாதங்கியை வணங்கின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சுக்கிரன் தான் ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சிலர்லாம் சொல்லுவாங்க, அவருக்கு என்னங்க சுக்கிரதசை நடக்குது, அவர் பெரிய யோகவான்ங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரத்துல இருந்து சாதாரணமா பாருங்க, காகம் வலமிருந்து இடம் போனால் நல்லது. அதாவது காகத்திலே ரெண்டு வகை இருக்குது, அண்டங்காக்கை இருக்குது, மணிக்காகம் இருக்குது. கழுத்துல கொஞ்சம் வெள்ளையா இருக்கிறது வந்து மணிக்காகம். அண்டங்காக்கைங்கிறது முழுமையான கருப்பா இருக்கும். அண்டங்காக்கை வந்து வலமிருந்து இடம் போனால் நல்லது, மணிக்காக்கை வந்து இடமிருந்து வலம் போனால் நல்லது. அப்ப இதெல்லாம் நம்முடைய குரு வந்து அது மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்க தூண்டி விட்டுருக்காங்க. ஒரு புத்தகம் அப்படிங்கிறது வந்து அதில் சொல்லப்பட்ட விஷயங்களோடு மட்டுமல்லாமல் ஃபியூச்சராலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை படிக்கும்போது நமக்கு வேற என்னென்ன தோணுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்முடைய குருமுத்திர சிகா வந்து அழகாக தூண்டி விடுறாங்க. அவங்க பேர்லே பாருங்க, குரு இருக்கார், அதுக்கடுத்து மித்திரன் அப்படின்னா புதன், சிவே அப்படிங்கக்குள்ள சூரியன். அப்ப சூரியன், புதன், குருன்னு மூன்று கிரகங்களுடைய ஆளுமைத்தன்மையுடைய பெயர்ல நம்முடைய குருஜி வந்து இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம எல்லாம் வந்து இவ்வளவு நேரம் வந்து நம்மளை கட்டி போட்டிருக்காங்க. இப்ப நமக்கும் அந்த சூரியன், புதன், குருன்னு அந்த மூன்று கிரகங்களுடைய பிளஸ்ஸிங் இப்ப நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜனனி ஜன்ம சன்னோ, அதாவது ஜோதிட சாஸ்திரத்துல அவங்க என்ன பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னா, ஜனனி ஜன்ம சௌக்கியானாம், வர்தனி குல சம்பதாம், பதவி பூர்வ புண்ணியானாம், ஜன்ம பத்திரிகா. அதாவது ஒரு உயிரானது உருவாகும் பொழுதே அங்க வந்து எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. இதை தான் எங்க தாத்தா சொல்லுவார், உதிக்கும் போது விதிக்கப்பட்டது ஒருபோதும் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம குருநாதர் அப்படின்னு நம்ம தேடுறோம். ஆனா அஷ்டமத்து சனி சொல்ற விஷயத்தை எந்த குருவாவது சொல்லித்தர முடியுமா? எல்லாருமே நீங்க அஷ்டம சனியை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கூடவே பழகின்றிருப்பான், குழி பறிப்பான். அஷ்டமத்து சனி வரும் காலத்தில் அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான், நட்டதெல்லாம் பாழ் விழலுக்கரைத்த நீர்னு ஒரு பாடல் இருக்கு. அப்போ அஷ்டமத்து சனி ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கும். ஏழரை சனி நமக்கு குருநாதரா இருக்கும். அஞ்சுல குரு இருக்கும்போது நமக்கு ஞானம் கிடைக்கும், குருவை வந்து தேடக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். அப்போ ஜோதிடம் பார்ப்பது சரியாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஜோதிடம் எதுக்கு பார்க்குறோம்? ஒரு தேடல். கார் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணலாமா, குரு பலன் வந்துருச்சா, இதெல்லாம் வந்து ஒரு தேடல். அந்த தேடல் வந்து பூஜ்ஜியமாகும் பொழுது அவங்களுடைய கர்ம வினையானது முடிந்து போகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு ஜாதகம் வேலை செய்வதில்லை அப்படின்னு குரு சொல்லியிருக்கார். இப்ப ஜோதிட சாஸ்திரத்துல லக்னத்துக்கு 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்குதோ அதை வச்சுதான் அவங்கவுங்க கர்மா இருக்கும். இப்ப கர்மாவை நாம அனுபவிச்சிட்டோம்னா ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது, அதோட அவங்க ஆயுள் முடியுது, இனிமே அவங்க அவங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்குது. அதை தான் நம்முடைய குரு வந்து சொல்லியிருக்கார். பொதுவா ஒரு ஜாதகத்துல வந்து 5ஆம் இடத்துல குரு இருந்தா நமக்கு நல்ல குரு அமைவாங்க. 5ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கணும். இதுல வந்து பூர்வ புண்ணியத்தையும் அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா அந்த பூர்வ புண்ணியங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்துல வந்து கீ பிளானட் அப்படின்னு நாங்கள் சொல்றது இது 5ஆம் இடத்து கிரகம். அப்போ அந்த 5ஆம் இடத்து கிரகம் வந்து நல்லா இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து நல்ல குரு அமைவாங்க, நல்ல புத்திரன் அமைவாங்க. அதுதான் சொல்லுவாங்க, மாடாடு பெண்டிர் மனைவி மக்கள் அவனவன் கிரக விதி. ஏன்னா நமக்கு அதாவது யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஒய்ஃபு சரியில்லை, பையன் சரியில்லை, அப்பா சரியில்லை, தம்பி சரியில்லை, இதெல்லாம் சரியில்லைன்னே சொல்லக்கூடாது. உனக்கு அப்பா இப்படித்தான், உனக்கு அம்மா அப்படித்தான், உனக்கு மனைவி இப்படித்தான், உனக்கு மகன் அப்படித்தான். இதை தான் வந்து ஜோதிட சாஸ்திரம் மூலமா இந்த ஞானத்தை நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். நீ ஏன் அவங்களெல்லாம் குறை சொல்ற? உன் ஜாதகத்துல செவ்வாய் வந்து கெட்டு போச்சு, செவ்வாய் கெட்டு போனாலே நீ உன் பேர்ல வீடு இடம் வாங்கக்கூடாது, செவ்வாய் கெட்டு போனால் உன் தம்பியோ அண்ணனோ உனக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. இதெல்லாம் தான் ஞானம். அதாவது ஜோதிடம் பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க, பார்க்கணும். அப்ப இந்த புத்தகம் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நமக்கு அள்ளி கொடுக்குது. ஐந்தாம் இடம் நல்லா இருந்தாலே நமக்கு வந்து எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். அதனால தான் இந்த ஜோதிடம் உண்மையா அப்படிங்கக்குள்ள அதை நம்ம வந்து காலவிதான பத்ததிங்கிற நூலில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை சூசகமாக நம்முடைய குருநாதர் வந்து இந்த புத்தகத்தில் வந்து அழகாக சொல்லியிருக்கார். இவருடைய ஒவ்வொரு சாப்டரையும் நம்ம படிக்கும் பொழுது நாமே நம்முடைய அனுபவத்தை உணர்ற மாதிரி ஒரு எண்ணங்கள், ஒரு ஃபீலிங் நமக்கு உருவாகுது. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா புத்தகம் புத்தகமாக இல்லாமல் நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய சில கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நமக்கும் இந்த அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நூலில் வந்து பல விஷயங்களை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சாப்டர்லையும் நிறைய விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மகா சிவராத்திரி அதனுடைய பவர் என்ன? ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் அது வந்து சதுர்த்தசி திதி. அந்த திதி தான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரி பவர் உள்ளது. இப்போ அமாவாசையில பிறந்தவங்களுக்கு ஒரு பவர் உண்டு, அமாவாசைக்கு முந்தின நாள் சதுர்த்தசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பவர் உண்டு. ஆனால் அந்த சதுர்த்தசி திதி தான் மனசை வந்து சுத்தப்படுத்தும். அன்னைக்கு வந்து எந்த வேலையும் நம்ம பண்ணக்கூடாது, இறைவனை மட்டுமே வணங்கணும். எப்படி ஏகாதசி திதியில வந்து நம்ம விரதம் இருக்கிறது நம்முடைய நாடி நரம்புகள் உடலுக்கெல்லாம் ஏற்றதோ, அதே மாதிரி சதுர்த்தசி, அதுதான் மகா சிவராத்திரி அன்னைக்கு சதுர்த்தசி திதியில தான் வந்து சிவபெருமான் வந்து முழுமையாக நம்மை வந்து ஆக்கிரமிக்கிறார். அதுவும் நம்முடைய குரு வந்து இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள். தீபாவளி கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு நம்ம கேட்குறோம். தீபாவளி வந்து அதே தான், அமாவாசைக்கு முந்தின நாள் அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள். அப்போ அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பவர் உண்டு. ஏன்னா ஐப்பசி மாத அமாவாசைக்கு ஒரு பவர் உண்டு. ஐப்பசி மாத அமாவாசை தீபாவளி வருது இல்லைங்களா, அன்னைக்கு மட்டும் நம்ம வந்து வண்டி வாகனம்லாம் வாங்கலாம், புது வீடு வாங்கலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து மகாலட்சுமியோட நாளாக இருக்குது. இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி நம்முடைய குருநாதர் அழகாக சொல்லியிருக்காங்க.